எப்படிப்பட்டவர் இதெல்லாம் கேட்குறான். கேட்கும் பொழுது அந்த ஞானிகள் எல்லாம் பதில் சொல்கிறாங்க, இவர் தான், இவருடைய ஆட்சிக்கு முடிவே இருக்காது அப்படின்னு சொல்லி முடிக்கும் பொழுது அவன் கலங்கினான், அவனோடு சேர்ந்து மக்களும் கலங்குறாங்க. ஏன்னாக்கா அரசர் கலங்கினா அது எதிர்மறையாக இருந்தாலும் நேர்மறையாக இருந்தாலும் அந்த கஷ்டம் மக்கள் மேலே வந்து தீரும். இந்த இலக்கை நோக்கி பயணித்த இந்த மூன்று ஞானிகளும் அவர்களுடைய பயணத்திற்கு உதவியாக இருந்த விண்மீன் எப்போ எழுந்தது அப்படின்னாக்கா, ஆண்டவருடைய பிறப்பை மங்கள வார்த்தை முன்னறிவிப்பதற்கு முன்பாகவே இந்த அறிவிப்பு மூன்று ஞானிகளுக்கும் கூறப்படுகின்றது. புனித ஃபாஸ்டின் அம்மாவுடைய கனவுல ஆண்டவர் இதை கூறுகின்றார். புனித ஃபாஸ்டின் அம்மா இதெல்லாம் எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்க? திருக்காட்சி பெருவிழாவில் கொண்டு வந்த மூன்று பொருட்களும் எங்கே போச்சு அப்படின்னாக்கா, சூசையினுடைய கனவில் தோன்றிய வானதூதர் சொல்றார், குழந்தையும் மரியாவையும் தூக்கி கொண்டு எகிப்திற்கு செல் அப்படின்னு சொல்றாங்க. இங்கவே அங்கே அவங்க தங்கறதுக்கு இடம் இல்லை, மாட்டுக்கொட்டையில் குழந்தை பிறந்திருக்கு. எகிப்தில் வேற நாடு வேற ஊர், அங்கே வாழறதுக்கு வாழ்வாதாரமே இல்லை. அங்கே போய் அவங்க கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் பிறப்பதற்கு முன்பாகவே 2 வருடங்களுக்கு முன்பாகவே இந்த விண்மீன் தோன்றியது. Praise Lord. அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த கஷ்டம் எகிப்தில் தான் போய் வாழணும் என்பதற்காக 2 வருஷத்துக்கு முன்பாகவே இந்த ஞானிகள் தங்களுடைய பயணத்தை தொடங்கிவிட்டார்கள். 2 வருடங்களாக அவர்கள் அந்த விலை மதிப்பில்லாத, விலை மதிக்க முடியாத அந்த பொருள்லாம் கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் கொடுத்தது சூசை அதையெல்லாம் கொண்டு போய் எகிப்தில் வைத்து வாழ்வாதாரமாக அவர்கள் வாழ்வதற்கு ஆண்டவர் வழிவகுத்தார். நல்லா கவனிங்க, ஆண்டவர் பிறப்பதற்கு முன்பாகவே இந்த திட்டங்களை எல்லாம் தீட்டிவிட்டார். புனித ஃபாஸ்டினம்மாவுடைய கனவுல ஆண்டவர் கூறியது. நம்முடைய வாழ்க்கையிலும் இன்று இந்த நாளில் நாம் படுற கஷ்டம் அது கடவுள் வழியாக நமக்கு கொடுக்கப்பட்ட கஷ்டம் அப்படின்னாக்கா, இந்த கஷ்டத்துக்கு, இந்த பிரச்சனைக்கு, இந்த கண்ணீருக்கு, இந்த கவலைக்கு, இந்த நோய்க்கு கடவுள் கண்டிப்பாக தீர்வு கொடுப்பார். Praise Lord. நாம் என்ன பண்ணணும்? ஆண்டவர் பல அற்புதங்களில் சொல்கிறது இதுதான், உன் விசுவாசம் உன்னை, சத்தமாக சொல்லுங்க, குணமாக்கிற்று. நாம் விசுவசிக்கணும். சூசை ஆண்டவர் சொன்ன உடனே கண்ணை மூடிட்டு சொன்னார், செய்கிறேன். மாதாம்மா அப்படியே சொன்னாங்க, நான் கடவுளின் அடிமை என்று. 3 ஞானிகளும் ஆண்டவர் முன்பாக முழுமையாக நெடுஞ்சான் கிளையாக விழுந்தாங்க. நாம் எப்பொழுது நம்முடைய ஒன்றுமில்லாத நிலையை உணர்ந்து ஆண்டவரிடம் நம்மை முழுமையாக சரணடைய செய்கின்றோமோ, கடவுள் நமக்கும் வெளிச்சத்தை, விண்மீனை வழிகாட்டியாக ஏதோ ஒரு விதத்தில் கொடுப்பார்.
நம்ம எல்லாரும் பயணிக்கின்றோம், வெவ்வேறு விதமான பயணத்தை மேற்கொள்கின்றோம். நம் அனைவருடைய பயணமும் இலக்கு ஒன்றாக இருக்கின்றது. அதுதான் ஆண்டவர். விண்ணகம்தான் என்னுடைய தாய் வீடு, அதுக்கு தான் நம்ம பயணித்திருக்கிறோம். இந்த பயணத்தில் வருகின்ற எல்லா தடைகளையும் ஆண்டவர் உடைத்தெறிய வேண்டும். நாமும் ஞானிகளைப் போல உண்மையான அரசரை, நிரந்தரமான ஆட்சி செய்கின்ற ஆண்டவரை கண்கூடாய் பார்க்க வேண்டும். அதற்கான நம்முடைய விசுவாச பயணத்திற்கான தேவையான எல்லா வரங்களையும் ஆசிரியம் இந்த திருப்பலி வழியாக பெற்று செல்வோம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் செம்மண் புனிதர் வழியாக நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவரா கடவுள் ஒருவர் இருக்கின்றார். தந்தை மகன் தூய ஆவியராய் ஒன்றாய் வாழ்வோரை நம்புகிறேன். தூய ஆவியின் வல்லமையால் இறைமகன் நமக்காய் மனிதரானார். கன்னி மரியிடம் பிறந்தவரா இயேசுவை உறுதியாய் நம்புகிறேன். பிலாத்துவின் ஆட்சியில் பாடுபட்டார், சிலுவையில் இருந்து அடக்கப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், இறப்பின் மீது வெற்றி கொண்டார். விண்ணகம் வாழும் தந்தையிடம் அரியணை கொண்டு இருக்கின்றார். உலகம் முடியும் காலத்திலே நடுவராய் திரும்பவும் வந்திடுவார். தூய ஆவியாரை நம்புகிறேன், பாரினில் அவர் துணை வேண்டுகிறேன். பாவ மன்னிப்பில் தூய்மை பெற்று பரிகார வாழ்வில் நிலைத்திடுவேன். திரு அவை உரைப்பதை நம்புகிறேன், புனிதர்கள் உறவை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நிலை வாழ்வை உறுதியுடனே நம்புகிறேன். ஆமென், ஆமென். ஆமென். ஆமென்.
விசுவாசிகள் மன்றாட்டு.
உங்கள் பதில்: எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அருளின் ஊற்றே இறைவா, இயேசுவின் பிறப்பு படைப்பு அனைத்திற்கும் மகிழ்ச்சியை கொண்டு வந்தது போல எம் திரு அவை உறுப்பினர்களும் எப்போதும் மகிழ்ச்சியை நிறைந்த அமைதியை தரும் கருவிகளாக செயல்பட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அருட்பெரும் சுடரே எம் இறைவா, உம்மை ஆவலாய் தேடி கண்டுகொண்ட ஞானிகளின் மன உறுதியைப் போல நாங்களும் உம்மை ஆவலாய் தேடவும் எங்கள் அயலவரில் உம் முகம் கண்டு மகிழவும் வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஞானத்தின் ஊற்றே எம் இறைவா, உலகில் உள்ள எல்லா குழந்தைகளையும் ஆசீர்வதியும். உம்மை போன்று ஞானத்தில் வளரவும் கல்வி கேள்விகளில் சிறக்கவும் பெற்றோருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்ந்திட இறை பக்தியோடு வாழ இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அமைதியின் ஊற்றே இறைவா, எம் பங்கில் உள்ள எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதியும். குடும்பத்தில் அமைதியும் தொழிலில் முன்னேற்றமும் நோயுற்றோர் நலம் பெற வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக மௌனமாக மன்றாடுவோம். எங்களை படைத்து பராமரித்து காத்து வரும் எங்கள் அன்பு பிதாவே, எங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா இருளையும் அகற்றி ஒளியாக மாற்றிட, பேரொளியாக வந்திட உம்மை வேண்டுகின்றோம். நாங்கள் சமர்ப்பித்த இந்த மன்றாட்டுகள், மேலும் எங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற இந்த புதிய வருடத்திற்கான திட்டங்கள் அனைத்தையும் உம்மை பாதம் வைக்கின்றோம். எங்களுடைய பாதுகாவலர் புனித அருளானந்தர் வழியாக நாங்கள் மேற்கொள்கின்ற எல்லா ஜபங்களும் கிடைக்கும் என்கின்ற விசுவாசத்தோடு ஜெபிக்கின்றோம். இவைகளையெல்லாம் எங்களுக்கு தந்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் தலைவருமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். இதோ இதோ என்னை தந்தேன் இறைவா, இதோ இதோ எல்லாம் தந்தேன் தலைவா, இதோ இதோ என்னை தந்தேன் இறைவா. இதோ இதோ எல்லாம் தந்தேன் தலைவா. பொன்னை தரவா, பொருள் தரவா, என்னை தருவேன், எல்லாம் தருவேன். பொன்னை தரவா, பொருள் தரவா, என்னை தருவேன், எல்லாம் தருவேன். அனைத்து உலகின் இறையவனே, உன்னருள் பெருக்கின் கொடை தர வந்தோம். அனைத்து உலகின் இறையவனே, உன்னருள் பெருக்கின் கொடை தர வந்தோம். நிலத்தின் விளைவையும் உழைப்பையுமே அப்பமாய் ரசமாய் தருகின்றோம். நிலத்தின் விளைவையும் உழைப்பையுமே அப்பமாய் ரசமாய் தருகின்றோம். இதோ இதோ என்னை தந்தேன் இறைவா. இதோ இதோ எல்லாம் தந்தேன் தலைவா. பொன்னை தரவா, பொருள் தரவா, என்னை தருவேன், எல்லாம் தருவேன். பொன்னை தரவா, பொருள் தரவா, என்னை தருவேன், எல்லாம் தருவேன். இதோ இதோ என்னை தந்தேன் இறைவா. இதோ இதோ எல்லாம் தந்தேன் தலைவா.
சகோதர சகோதரிகளே, உங்களுடையதும் என்னுடையதுமான புனித திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாக மடி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பேரின் புகழ்ச்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருச்சபை அனைத்து நலனுக்காகவும் உமது கையின்றே பலியை ஏற்றுக்கொள்வாராக.
இறைவா, உம்முடைய அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் கொண்டு வரும் இக்காணிக்கைகளை கனிவுடன் ஏற்றருளும். பொன்னும் சாமிராணியும் வெள்ளை போலமும் இப்பொழுது ஒப்புக் கொடுக்கப்படவில்லை. எனினும் இக்காணிக்கைகள் வழியாக இயேசு கிறிஸ்து அறிக்கையிடப்படுகின்றார், பலியிடப்படுகின்றார், உட்கொள்ளப்படுகின்றார் என்பதை நாங்கள் உணர செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் பிற இனத்தாருக்கு ஒளியாகிய கிறிஸ்துவில் எமது மீட்பின் மறைபொருளை இன்று.